வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினால். அதுக்கப்புறம் தான் எனக்கு பெரும் புகழெலாம் கிடைக்க ஆரம்பிச்சது. இது எப்போ நான் பிள்ளையாரை வணங்கி துவங்கணும் அப்படின்னு எனக்கு வாழ்க்கையிலே ஒரு வழிகாட்டுதல் கிடைத்ததுன்னு சொல்கிறேன். என் மனைவி மலேசியாவை சார்ந்தவர். ஒரு முறை என்னுடைய மச்சான் தான் சொல்கிறார், வாங்க ஐயா இங்கே கோர்ட்டுமலை கணபதி இருக்குன்ட்டு என் மனைவி அழைக்கிறாங்க. அந்த தடவை ஏதோ ஒரு அலுவல் காரணம் என்னால் அந்த விநாயகரை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. கோலாலம்பூரில் ஒரு மெயினான பகுதியில் பிரிக்ஸ்ஃபீல்டு கிட்ட அந்த விநாயகர் இருப்பார். என் வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றத்தை, அதாவது கோர்ட்டுமலை கணபதி அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து நாம் அற்புதங்களை பற்றி படிக்கிறோம், மற்றொன்று அந்த அற்புதங்கள் நம் வாழ்க்கையிலே நிகழும் போது நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்போ இந்த கோர்ட்டுமலை கணபதி என்று சொல்லக்கூடியவர் ஒரு 150 ஆண்டுகள் முன்னால் அங்கே ஒரு ஆங்கிலேய அதிகாரி இருக்கிறார். ஒரு பெரும் அதிகாரி. அவர் அருகே ஒரு தோட்டத்தில் ஒரு விநாயகர் இருக்கிறார். அந்த விநாயகரை ஒரு வயதான ஒரு தொழிலாளி பூஜை செய்து கொண்டிருக்கிறார், விவசாயத்தை சார்ந்தவர். ஒரு நாள் இந்த அதிகாரி சொல்கிறார், இங்கே இந்த மணி அடிக்கக்கூடிய ஓசை எனக்கு சற்று இடையூறாக இருக்கிறது, இதை மாற்றி விடுங்கள் என்று அவர் கோரிக்கை வைக்கிறார். வைத்து கொண்டிருக்கும் போது திடீரென அவருக்கு ஏதோ ஒரு வகையிலே சில உடல் நல பிரச்சனைகள், மருத்துவர்களால் அதற்கு தீர்வு காண முடியவில்லை. அந்த தொழிலாளி யார் அந்த விநாயகனை அனுதினமும் வழிபடுகிறாரோ அவர் திருநீற்றை தந்து விநாயகனது பெயரை சொல்லி வணங்கித் தரவும் இவர் நலம் பெற்று விடுகிறார். விநாயகரின் தீவிர விசிறியாகி விடுகிறார். விநாயகருக்கு பெரும் ஆலயம் எழும்பத் துவங்குகிறது. பலருமே வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களில் இருப்போம். நம்ம யோசித்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு என்ற வார்த்தை, இந்த கோர்ட் என்ற வழக்காடு மன்றம் என்று சொன்னால் அது சனீஸ்வரரை குறிக்கக்கூடியது. அது ஏழாம் இடத்திலே, அதாவது லிப்ரான் ஆங்கிலத்திலே சொல்லக்கூடியது thulam rasi, எடை போடக்கூடிய கருவியிலே உச்சம் பெறுகிறது. நீங்கள் எடை போடக்கூடிய கருவி இரண்டு இடத்திலே இருக்கும். ஒன்று நீதிமன்றத்திலே இருக்கும், மற்றொன்று கடைகளிலே இருக்கும். அப்போ துலாம் ராசிக்கு அதிபதியார் சுக்கிரன். நீங்கள் அப்போ இவருடையது என்ன? கோர்ட்டு மலை. மலை என்று சொல்லக்கூடியதும் மலை சார்ந்த இடங்களுமே சூரியனையும் சிலர் ஒப்பாகச் சொல்லுவார்கள். ஆட்சி, அதிகாரம், பெயர், புகழ் ஆகியவற்றை தரக்கூடியது. எனவேதான் நாம் என்ன சொல்கிறோம், your lordship, his highness என்றெல்லாம் பழங்காலங்களிலே சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. அப்போது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியை குறிக்கக்கூடியது இந்த ஒரு சொல். லக்னத்திலே உங்கள் காலபுருஷ தத்துவத்திலே மேஷத்திலே நமக்கு உச்சம் பெறக்கூடியது சூரியன். அது யாரின் வீடு? செவ்வாயின் வீடு. செவ்வாய் என்றால் உங்களுக்கே தெரியும், அங்க காரகன் என்கின்றோம். நம் உடலில் உள்ள